நம்முடைய புதுச்சேரிக்கு ஒரு முழு மாநில அந்தஸ்து வேணும், முழு அதிகாரம் நமக்கு வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேணும். அப்படின்னா இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம கொண்டு வர முடியும், பெரிய அளவு உயர்த்த முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. உங்கள் வருவாய் உயர்த்தி கொள்ள முடியும். அந்த வருவாய் உயர்த்தும் மூலமாக மத்திய அரசு உதவி அதிகமாக கிடைக்கிற வாய்ப்பு இதெல்லாம் இருந்தால் இன்னும் சிறப்பாக நம்ம புதுச்சேரி மாநிலத்தை கொண்டு வர முடியும். முழு அதிகாரம் இல்லாத பொழுது நம்ம எல்லாத்தையும் வளர்ச்சி பார்த்து கொண்டு வந்து இருக்கின்றோம். அப்புறம் முழு அதிகாரம் எப்படி இருக்கும், எப்படி நம்ம செயல்படுவோம், நம்ம எடுக்கிற தீர்மானம், நம்ம எடுக்கிற திட்டங்கள் விரைவாக செயல்படுவதற்குரிய நிலை எப்படி இருக்கும். அப்போ விரைவாக செயல்படுத்தினால் ஒவ்வொரு ஆண்டும் பெரிய வளர்ச்சி நம்ம கொண்டு வர முடியும். அதாவது முழு அதிகாரம் நமக்கு வேண்டும், மாநில அரசு வேண்டும் என்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டு வருகின்றோம். மத்திய அரசு அனுப்பி வைக்கின்றோம். மத்திய அரசு மாநில பாரத பிரதமர் மற்றும் மாநில உள்துறை அமைச்சராக சந்தித்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். எங்களுக்கு மாநில அரசு வேண்டும், முழு அதிகாரம் வேண்டும். ஏன் சொன்னால் இப்போ முழு அதிகாரம் யாருன்னு சொன்னால் மாநிலத்துக்கு துணை நிலை ஆளுநர் அப்படின்னு சொல்றாங்க. இருக்கு, அவங்க முடிவு தான், இறுதியாக அவங்க முடிவு எடுக்கணும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்னு இருக்கும்போது நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு முழு அதிகாரம் வேணும். ஏன்னா சுதந்திரம் வாங்கிட்டோம், ஆங்கிலேயர்லேருந்து வாங்கிட்டோம், பிரெஞ்சு வாங்கியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய முழு அதிகாரம் நம்ம புதுச்சேரிக்கு இருக்கா, புதுச்சேரி யூனியன் பிரதேசம் இல்லை. இப்போ அந்த மாநில அரசு பெறுவதற்கு தகுதி நமக்கு இருக்கா அப்படிங்கிற எல்லா தகுதியும் நமக்கு இப்பொழுது இருக்கின்றது. மக்கள் தொகை சரி, வருவாய் இவற்றெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த முழு தகுதி இருக்கின்றது. அந்த மாநில அரசு வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது கிடைச்ச இன்னும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான கூடுதலாக ஒரு பெரிய வளர்ச்சி நம்ம கொண்டு வர முடியும். அதற்குரிய நடவடிக்கைகள் விரைவாக இருக்கணும் என்று நம்முடைய எண்ணம். திட்டங்கள் விரைவாக செயல்படுத்த வேண்டும். அதனால் மாநில அரசு மிக அவசியம் வலியுறுத்தி வருகின்றோம். ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் பேசுகிறார்கள், தீர்மானம் கொண்டு வருகிறார். விரைவில் அந்த மாநில கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. ஏன்னா நீங்கள் பெற்று தந்த சுதந்திரம் அது இன்னும் முழு அதிகாரத்தோடு நமக்கு வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். இந்த பெரிய அளவில் உங்களுடைய தியாகத்தின் மூலம் பெற்ற இந்த சுதந்திர திருநாளில் உங்களை கௌரவிக்க வேண்டிய நம்முடைய கடமை. அந்த கடமை ஆண்டுகள் நம்முடைய அரசாங்கம் தவறாமல் செய்து கொண்டு வருகிறது. உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன கோரிக்கை தான் எதுவும் நிறைவேறல. தியாகிகளுக்கு மனப்பட்டா வேணும் கொடுங்கன்னு கேட்டீங்க. அது ஒன்று மட்டும் தான் எனக்கு செய்யல, அதெல்லாம் செய்து வந்து கேட்கறத கொடுத்துருந்துருக்கேன். அதில் நம்ம தேவையான இடத்தை ஒதுக்கி கொடுக்கணும், தரணும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கணுங்கிறது என்னுடைய அந்த மனதில் இருக்கு. அதையும் கூடிய விரைவில் செய்து நான் போன சொல்லியிருந்தேன். நான் ஒரு இடம் பார்த்து வச்சிருந்தேன் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இருந்தால் அதுக்கு நடவடிக்கை நம்முடைய துறை எடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு இப்போ நீங்கள் அடுத்து இப்போ பாதாளத்தில் நம்மகிட்ட உயர்த்தி கொடுத்துருந்தோம்.
இது இன்னும் எதை கொஞ்சம் இன்னும் பென்ஷன் உயர்த்தி கொடுக்கலாம், மற்ற மாநிலத்தில் கொடுத்து கொடுக்குறாங்க, அது மாதிரி இருக்கலாம். நம்முடைய எண்ணமும் அது மாதிரி உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். ரூபா 15,000 நம்முடைய தாய்மொழி பென்ஷன் உயர்த்தி கொடுக்கலாம். எல்லோருக்கும் வயதாகிட்டே வருது, கூட மருத்துவ செலவு எல்லாம்.
நிகழ்வை துவங்கி இருக்கிறார்கள். பத்திரிகை ஊடக நண்பர்கள் இந்த குழந்தைகளுக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஜான்விகா, கோஷிகா, சிவகார்த்திகேயன், சுதன்வன். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தியாகிகளுக்கு இந்த அன்பளிப்பு பெட்டகத்தை வழங்கி கௌரவிக்கின்றார். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய அரசு செயலர் அவர்களும் மரியாதைக்குரிய தியாகியர் பெருமக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களும் இந்த நிகழ்ச்சியின் துவக்க நிகழ்ச்சியாக அற்புதமான வயலின் இசை வழங்கிய ஜவஹர் பால்பவன் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் குழந்தைகளையும் மேடைக்கு விரைந்து வர அன்போடு.